நிறைவேறாத எதிர்பார்ப்புகளுடன் மற்றும் ஒரு வருடம் கடந்து செல்ல மலையக மக்கள் தொடர்ந்தும் பாதுகாப்பற்ற வசதிகளற்ற குடியிருப்புகளில் வசித்து வருகின்றனர். பல தசாப்தங்களுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட குடியிருப்புகளில் இன்றும் சிரமத்திற்கு மத்தியில் நாட்களை நகர்த்தி வரும் வியரகல அப்புத்தளை தோட்ட மக்களும் இதற்கு சான்று பகர்கின்றனர்.
பண்டாரவளை ஹல்தமுல்ல பிரதேசத்திற்கு உட்பட்ட வீரகல அப்புத்தளை தோட்ட மக்கள் 1925ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட குடியிருப்புகளிலே இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். 50 குடும்பங்களை சேர்ந்த சுமார் 250 பேர் வசிக்கும் இந்த தோட்டத்து மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர். ஒருபுறம் உரிய வசதிகளுடனான குடியிருப்புகளின்றியும் மறுபுறம் கட்பாறைகள் சரிந்து விழும் அபாயத்துடனும் இவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த குடியிருப்புகள் நிர்மாணிக்கப்பட்ட காலத்தில் அமைக்கப்பட்ட கூரையில் இதுவரையில் மாற்றப்படாதமையினால் மழைக்காலங்களில் குடியிருப்புகளில் மழைநீர் கசிவதாக தோட்ட மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
மந்திரிமார் வராங்க, ஓட்டுக்கு மட்டும் வந்து கடைசிட்டுல அவங்களுக்கு ஓட்டு கிடைச்ச பிற்பாடு எந்த ஒரு செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வீடு கட்டித்தாரேன் வீடு கட்டித்தாரேன்னு சொல்றாங்க. வீடு கட்டியும் கொடுத்த பாவி இல்ல. வீடு கட்டி கொடுக்காட்டியும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இருக்க வீடுகளை கூரையை மாத்தி எங்களுக்கு ஒழுங்கா ஒரு சீரமைச்சு கொடுக்க சொல்லித்தான் நாங்க கேட்கிறோம். வேற ஒண்ணுமே நாங்க கேட்க.
1926 கட்டின வீடு, அதுக்கு கூரையெல்லாம் அந்த டைமில் போட்ட கூரைகள் தான் இன்னும் எந்த விதமான அதிகாரிகளும் வந்து பார்க்கல. எங்கள் ஸ்டேட்டில் வேலை செய்கிற வருமானமும் ரொம்ப குறைவு. இதை
தற்போது கூரைகள் கழன்று விழும் அபாயம் காணப்படுவதாகவும் அச்சத்துக்கு மத்தியிலேயே வாழ்ந்து வருவதாகவும் வீரகல அப்புத்தளை தோட்ட மக்கள் கூறுகின்றனர்.
அந்த ஒழுகுற வீட்டில் தான் இருக்கிறோம். மழை வந்தால் இருக்க இயலாது, வீட்டுக்கு பயமாக இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்கிறது.
எங்களுக்கு வீடு வாசல்லாம் ஒன்றுமே சரக்கட்டியும் கொடுக்கலைங்க சார். கூரையெல்லாம் உடஞ்சிருக்கு, கூரை இறங்கி இருக்கணும் ஸ்டேட்டில் சொல்லியும் இந்த சிலிப்பு ஏரியான்னு செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
தமது குடியிருப்பு பிரச்சினைகளுக்கு புதிய வருடத்திலாவது தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதே வீரகல அப்புத்தளை தோட்ட மக்களின் எதிர்ப்பு.